எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து ஃபார்மிங் அட்வான்ஸ்டோட பார்ட் 2. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சாயில் நியூட்ரியன்ட் அவைலபிலிட்டி அப்படிங்கிற கான்செப்டை கொஞ்சம் இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டாப்பிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுத்து நான் ஆரம்பிக்கிறேன். இப்போ வந்து என் பிளேட்டில் வந்து ஒரு தட்டில் வந்து ஃபுல்லாக சாப்பாடு இருக்குது. இப்போது நான் தான் செடின்னு வச்சுக்கோங்க. இதுதான் மண்ணில் இருக்கிற நியூட்ரியன்ஸ்னு அசியூம் பண்ணிப்போம். ஓகேவா? இப்போது நான் வந்து எனக்கு இதுதான் சாப்பாடு. செடி நான் செடிக்கு இந்த சாப்பாடு தான் வந்து உணவு. இப்போது இந்த உணவை நான் சாப்பிட்றத தடுக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ்லாம் எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த தட்டு முதல்ல. ஏன்னா இந்த தட்டு வந்து பெருசாக இருந்ததுன்னா நிறைய சாப்பாடு வந்துடும் வைக்கிறவங்கள பொறுத்தும் கூட. அதே மாதிரி இந்த தட்டு சின்னதாக இருந்துச்சுன்னா எனக்கு தேவையான சாப்பாடு அதில் இருக்காது. அது ஒன்று. அப்புறம் ஒரு வேளை இந்த சாப்பாட்டில் நிறைய உப்பு இருந்தாலோ என்னால் சாப்பிட முடியாது. அதே மாதிரி இந்த சாப்பாட்டில் நிறைய காரம் இருந்தாலோ என்னால் சாப்பிட முடியாது. ஒரு வேளை எல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னா, இந்த சாப்பிட்ற கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கையில் ஏதாவது அடிபட்டிருக்கோ ஏதாவது புண்ணானாலோ என்னால் ஃபுல்லாக எடுத்து சாப்பிட முடியாது. இப்போது உதாரணத்துக்கு இப்போ இந்த என்னோடய சுண்டு விரலில் அடிபட்டுருச்சுன்னு வச்சுப்போம், ஏதாவது சாக்கில் அடிபட்டுருச்சுன்னு வச்சுப்போம். எனக்கு இப்போ 4 விரல் தான் இருக்குது. இப்போ நான் இந்த 5 விரல் எடுக்கிற சாப்பாடு வந்து இவ்வளோ வருதுன்னா, இப்போ நான் 3 விரலில் எடுக்கிற சாப்பாடு வந்து சாரி 4 விரலில் எடுக்கிற சாப்பாடு வந்து இவ்வளோ தான் வரும். ஸோ என்னோடய சாப்பிட்ற கையுமே ஒரு ஃபேக்டர் ப்ளே பண்ணுது, இது எவ்வளோ சாப்பாடு நான் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டரில். இப்போது இதை வந்து ஏற கட்டிடுவோம், மெயின் மேட்ருக்குள்ளே போகலாம். இப்போது அந்த சாப்பாடு எக்ஸாம்பிளில் என்ன நான் சொன்னேனோ அதே எக்ஸாம்பிளோட கான்செப்டை தான் நம்மளோட இப்போ இந்த டாப்பிக்குள்ளே அப்ளை பண்ண போகிறோம். So factors affecting nutrient availability in soil. மண்ணில் இருக்கிற ஊட்டச்சத்துக்களை அது செடி எடுத்துக்கக்கூடிய தன்மைக்கு எதெல்லாம் அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி பார்க்க போகிறோம். முதல்ல இருக்கிறது வந்து soil type. So soil type என்னென்னா, பொதுவாக வந்து இது ஆல்ரெடி பழைய பார்ட்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பொதுவாக களிமண்ணில் வந்து சாயிலோட இருக்கிற நியூட்ரியன்ஸ் வந்து நிறையா ஹோல்டு பண்ணிக்கிற கெப்பாசிட்டி களிமண்ணில் இருக்குது. அட் the same time கொஞ்சம் மணல் இல்லாட்டா கொஞ்சம் இந்த கல் நிறைந்த பகுதிகளெல்லாம் பார்த்தோம்னா சாயிலுக்கு வந்து அந்த நியூட்ரியண்ட்டை ஹோல்ட் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்காது. தண்ணி ஊற்ற ஊற்ற தண்ணி எவ்வளோ சீக்கிரமாக இறங்குதோ அதுக்கேற்ற மாதிரி அது கூட வந்து நியூட்ரியன்ஸ் அப்படியே இறங்கி போயிடும். ஸோ சாயிலோட நியூட்ரியன்ட் அவைலபிலிட்டியை டிட்டர்மைன் பண்ணுறது பேசிக் ஃபண்டமெண்டல் ஃபஸ்ட் ஃபேக்டர் வந்து சாயிலோட டைப். ஓகேவா? அடுத்த ஃபேக்டர் என்னென்னா சாயிலோட pH value. So சாயிலோட pH வந்து தமிழில் வந்து கார அமிலத்தன்மைன்னு சொல்லுவாங்க. பொதுவாக அதோட அதோட ரேட்டிங் பார்த்திங்கன்னா 0 to 10 ஒரு ஸ்கேல், ஒரு அளவுகோலாக குறிக்கக்கூடியது. ஸோ 0ல் இருக்கிறது வந்து அசிடிக், அமிலத்தன்மை வாய்ந்தது வரும். அப்படியே போக போக 10 வரைக்கும் போகிறது வந்து காரநிலை தன்மை வாய்ந்த மண்ணாரும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணுவோம். இப்போது நமக்கு ஐடியலாக நியூட்ரியண்ட்டை வந்து செடி எடுத்துக்கக்கூடிய தன்மையில் இருக்கணும் அப்படின்னா சாயில் பிஹெச்சோட ரேஞ்ச் வந்து 6 to 7.5 வரைக்கும் இருக்கலாம். 6 முதல் 7.5 அந்த ரேஞ்ச் வரைக்கும் இருந்ததுன்னா மண் வந்து நல்லா நியூட்ரியண்ட்டை வந்து செடிக்கு எடுத்துக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய மண் அப்படின்னு நம்ம வந்து அசியூம் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது இந்த சாயில் பிஹெச்சை வச்சு நான் வந்து உங்களுக்கு ஒரு சார்ட் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த சாயில் பிஹெச் தான் ரொம்ப முக்கியமான ஒரு ஃபண்டமெண்டல் கான்செப்ட்டு. ஏன்னா இந்த சாயில் பிஹெச்சை வச்சு தான் எந்தெந்த சத்துக்கள், எந்தெந்த நியூட்ரியன்ட் வந்து செடிகளால் அப்சார்ப் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சிக்கலாம் இந்த சார்ட்டை வச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 7 to 7.5க்கு மேலே பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரியண்ட்டோட அப்டேக், உறிஞ்சிக்கக்கூடிய தன்மை வந்து குறையும், குறிப்பாக இரும்பு சத்து. ஸோ சாயில் பிஹெச் வந்து 7.5க்கு மேலே இருந்ததுன்னா மைக்ரோ நியூட்ரியண்ட்டோட அளவு, எடுத்துக்கக்கூடிய அளவு குறையும். என்ன மீனிங்னா மண்ணில் இருந்தால் கூட செடியால் எடுத்துக்க முடியாது. நான் அந்த சாப்பாடு எக்ஸாம்பிள் எப்படி தட்டில் அவ்வளோ சாப்பாடு இருந்தாலும் கையில் வந்து புண்ணு இருந்தாலோ இல்லை கையால் சாப்பிட முடியாத நிலைமையில இருந்தாலோ ஒரு கையில் இவ்வளோ தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அதே கான்செப்ட் தான். ஸோ பிஹெச் வேல்யூ அதிகமாக இருந்தாலோ செடியால் எடுத்துக்க முடியாது மண்ணில் இருந்தால் கூட. ஸோ பிஹெச்சோட சாயில் பிஹெச் வந்து one of the crucial important parameter. இது. இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா இது வந்து சாயில் டெஸ்ட் மூலியமாக இதை நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே, இப்போ அடுத்த ஃபேக்டரை பற்றி பார்ப்போம். அடுத்த ஃபேக்டர் வந்து மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள். இப்போது சாயில் பிஹெச்சும் முக்கியம்னாச்சு. இப்போ அடுத்தது என்னென்னா சாயில் பிஹெச் எல்லாமே சரியாக இருந்தால் கூட மண்ணில் இருக்கிற கரையக்கூடியாத, சாரி செடியால் எடுத்துக்க முடியாத நிலையிலையுமே ஒரு சில நியூட்ரியன்ஸ்லாம் இருக்கும். அந்த நியூட்ரியன்ஸை வந்து கரைச்சி கொடுக்கக்கூடிய ஒரு சில மைக்ரோப்ஸ்லாம் இருக்குது, பெனிஃபிஷியல் மைக்ரோப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மைக்ரோபியல் பாப்புலேஷன் மண்ணில் எவ்வளோ இருக்கோ அதை பேஸ் பண்ணியுமே செடியால் அதுக்கு தேவையான நியூட்ரியன்ஸை எடுத்துக்க முடியும். இப்போது ஃபஸ்ட்டு இந்த இப்போ 3 எக்ஸ்பிளைன் பண்ணது வந்து சாயிலில் இருக்கிற பேராமீட்டர்ஸ். இப்போ அடுத்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது வந்து தண்ணியில் இருக்கிற பேராமீட்டர்ஸ். ஸோ ஃபஸ்ட் நான் வந்து ஜென்ரலாக வந்து என்ன சொன்னேன்னா சாயிலில் இருக்கிற நியூட்ரியன்ட் அவைலபிலிட்டி தான் ஹெட்டிங்காகவே சொன்னேன். ஆனால் இப்போ தண்ணியிலையுமே ஒரு பாயிண்ட் இருக்குது. ஏன்னா தண்ணியில் இருக்கிறதுமே நம்ம சாயிலை வந்து அஃபெக்ட் பண்ணும். ஏன்னா தண்ணியை தானே செடிக்கு கொடுக்குறோம். ஸோ அது வந்து தண்ணியை கொடுக்கறதுனால சாயிலோட ஒரு கெமிக்கல் காம்பினேஷனே அது மாற்றும். என்னென்ன பேராமீட்டர்ஸ் அப்படின்னா முதல்ல வந்து தண்ணியில் உள்ள டிடிஎஸ். டிடிஎஸ்னால் கடினத்தன்மை, ஹார்ட்னஸ் லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி இதை நான் வந்து பார்ட் 1ல் Farming Basics part 1ல் வாட்டர் டெஸ்ட்டை பற்றி, வாட்டர் டெஸ்ட்டில் இதை பற்றி பேசியிருக்கேன். ஸோ இதை வந்து வாட்டர் டெஸ்ட் மூலியமாக கண்டுபிடிக்கலாம். இல்லாட்டா டிடிஎஸ் மீட்டர்னு ஒரு சின்ன சின்ன மீட்டர்ஸ் இருக்கும், ஆன்லைனில் கிடைக்கும், அதை வச்சு கூட கண்டுபிடிக்கலாம். ஆனால் சாயில் டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கிறது வந்து கொஞ்சம் அக்யூரேட்டாக இருக்கும். என்னென்னா 500 அக்ரிகல்ச்சர் யூஸுக்கு 500 இருந்தால் ஐடியல். 500க்கு மேலே போச்சுன்னா நம்ம சாயிலில் இருக்கிற நியூட்ரியன்ஸை வந்து செடி எடுத்துக்க முடியாத நிலைமைக்கு கொண்டு போயிடும் டிடிஎஸ் மட்டும். ஸோ இப்போ டிடிஎஸ்னால் என்ன அப்படின்னா, தண்ணியில் வந்து இந்த மெக்னீஷியம் சத்தோ கால்சியம் சத்தோ நிறைய இருக்கும். அதுதான் வந்து தண்ணியை வந்து கடினத்தன்மையாக மாற்றும். இப்போது அது காலப்போக்கில் என்ன ஆகும்னா, நம்ம வந்து அந்த டிடிஎஸ் அதிகமாக இருக்கிற தண்ணியை யூஸ் பண்ண யூஸ் பண்ண மண்ணில் வந்து அந்த உப்போட அந்த அந்த கால்சியம் மெக்னீஷியம் அதோட மினரல்ஸ்லாம் மண்ணில் படிய ஆரம்பிச்சிடும். ஸோ ஒன்று இது மோஸ்ட்டாக எதில் வரும்னா போர் வாட்டர் யூஸ் பண்ணுற ஆட்களுக்கு இது நல்லாவே வரும். ஏன்னா போர் வாட்டர் வந்து அதில் தான் பொதுவாகவே டிடிஎஸ் அதிகமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு போர் வாட்டரில் 3000 டிடிஎஸ் இருக்கிற தண்ணியெல்லாம் கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அது அந்த லெவலுக்கு டேஞ்சர். நம்ம ஹியூமன் கன்சப்ஷனுக்கு அது ஃபிட்டே கிடையாது. ஹியூமன் கன்சப்ஷனுக்கே ஃபிட்டு கிடையாது, செடியுமே வளராது அதில். ஸோ டிடிஎஸ் வந்து இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் தண்ணியில். அடுத்த இம்பார்ட்டண்ட் ஃபேக்டர் தண்ணியில் என்னென்னா எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி அப்படின்னா மின் கடத்தும் திறன். இது வந்து எதை குறிக்குதுன்னா தண்ணியில் உள்ள உப்பை குறிக்குது. ஃபஸ்ட்டு வந்து டிடிஎஸ் வந்து தண்ணியில் இருக்கிற கடினத்தன்மையை குறிக்குது. ஆனால் ஈஸி எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி வந்து உப்பு தன்மையை குறிக்கும். கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு சட்டில் ஒரு சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும் அது ரெண்டுத்துக்குமே. ஸோ இதில் முக்கியமாக என்னென்ன மாதிரி தண்ணியில் உப்பு தன்மை நிறையா இருந்ததுன்னா மோஸ்ட்டாக சோடியமோட அளவு நிறையா இருக்க வாய்ப்பு இருக்குது. மற்றபடி மெக்னீசியமும் இருக்க வாய்ப்பு இருக்குது, கால்சியமும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி உப்பை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய மினரல்ஸ்லாம் இந்த தண்ணியில் இருந்ததுன்னா தண்ணியில் வந்து உப்பு தன்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போ இது ஏன் பிரச்சனை ஆகும்னா, பொதுவாக செடி வந்து எப்படி மண்ணிலேருந்து தண்ணியை உறிஞ்சி எடுக்கும்னா ஆஸ்மாசிஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் மூலியமாக மண்ணில் இருக்கிற மாய்ச்சர் ஈரப்பதத்தை வந்து வேறு மூலியமாக அதை வந்து எடுத்துக்கும். ஆஸ்மாசிஸ் அதுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஆஸ்மாசிஸ்ங்கிற ப்ராசஸ் வந்து என்னென்னா, இது ஒரு வேருன்னு வச்சுப்போம். இது வேறு, வெளியே இருக்கிறதெல்லாம் தண்ணி அப்படின்னு அசியூம் பண்ணிப்போம். இப்போ இந்த தண்ணி வேருக்குள்ளே போனோன்னா ஒரு லெவல் ஆஃப் கான்சன்ட்ரேஷன் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இங்கே வந்து அடர்த்தின்னு வச்சுப்போமே, அடர்த்தி ஆர் ப்ரெஷர் டிஃப்ரென்ஸ்னு வச்சுப்போம் இப்போதைக்கு புரிகிற மாதிரி. இப்போது இதில் வந்து ரூட்டில் வந்து ப்ரெஷர் நிறைய இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. வெளியே இருக்கிற இடத்துல வந்து ப்ரெஷர் ஆர் கான்சன்ட்ரேஷன் வந்து தண்ணியோட கான்சன்ட்ரேஷன் வந்து கம்மியாக இருக்குன்னு வச்சுப்போம். ரூட்டில் ஏன் அதிகமாக இருக்குன்னா செடியிலேயே அது ஒரு வாட்டர் ஒரு ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணும், ஆஸ்மாட்டிக் ப்ரெஷர் அப்படிங்கிற மாதிரி. அந்த ப்ரெஷர் அந்த டிஃப்ரென்ஸ் மூலியமாக தான் தண்ணியை எடுத்துக்கும். ஸோ இது ஒரு சின்ன கான்செப்ட் சொல்ல விரும்புகிறேன். இப்போது இந்த தண்ணி வந்து அந்த ப்ரெஷர் டிஃப்ரென்ஸ் கான்சன்ட்ரேஷன் டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுனால லோ கான்சன்ட்ரேஷன்லேருந்து ஹை கான்சன்ட்ரேஷனுக்குள்ளே வேருக்குள்ளே தண்ணி போயிடும் ஈஸியாக, பொதுவாக இருக்கிறது நல்ல தண்ணினா. இப்போது உப்பு தண்ணியை போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா வெளியே இருக்கிற ஏரியாலையுமே ஹை கான்சன்ட்ரேஷன் ஆயிரும்.
ஹை கான்சன்ட்ரேஷன் ஆகும்போது பொதுவாக இதில் இருக்கிற ஹை கான்சன்ட்ரேஷன் இப்போ லோ கான்சன்ட்ரேஷனாக மாறிடும். ஏன்னா வெளியே வந்து நம்ம உப்பு தண்ணியை கொடுத்து வெளியே கான்சன்ட்ரேஷனில் ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால இதில் உள்ள ப்ரெஷர் வந்து லோ ஆயிருமா. இப்போ என்ன ஆகும், செடியில் இருக்கிற தண்ணி லோவிலேருந்து ஹைக்கு வர ஆரம்பிச்சிடும். எப்போவுமே தண்ணி வந்து அந்த கான்சன்ட்ரேஷன் வந்து லோவிலேருந்து ஹைக்கு போக தான் அது இது பிடிக்கும் அதுக்கு. ஸோ வந்து இப்போ செடியில் லோ ஆயிரும் வித் ரெஸ்பெக்ட் டு சரௌண்டிங் ஏரியாவில். ஸோ உள்ளே இருக்கிற தண்ணி வெளியே வரும். இதனால் என்ன ஆகும்னா நீர் அது வந்து வாட்டர் ஸ்கேர்சிட்டி செடியில் நிறையவே செடி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும், உணரும். ஐயோ தண்ணி இல்லையே, தண்ணி இப்போ பத்த மாட்டேங்குதே. இருந்தால் தண்ணி நீ ஊற்றுனா கூட இப்படி ஒரு மெக்கானிசம் நடக்கிறதுனால தண்ணி செடியால் தண்ணியுமே எடுத்துக்க முடியாது. உப்பில் வாட்டரில் உப்பு தன்மை நிறையா இருந்ததுன்னா. ஸோ வாட்டர்லேயுமே டிடிஎஸ் உப்பை வந்து நம்ம கவனிக்கணும் ரொம்பவே. ஓகே, இப்போ இதெல்லாம் சொல்லிட்டீங்க. இப்போ இதெல்லாம் பிரச்சனையாக இருந்ததுன்னா எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இப்போ ஆல்ரெடி என்ன பேசணுமோ அந்த ஆர்டர்லேயே போயிடுறேன். How to improve nutrient availability for plants அப்படிங்கிற ஒரு ஃபைனல் டாபிக் போயிடுவோம். ஒருவேளை மண்ணில் வந்து களித்தன்மையோ இல்லை மணல் தன்மையோ நிறையா இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி மணல்னால் கொஞ்சம் களிமண் மாதிரி ஏதாவது போட்டு கொஞ்சம் சாயில் கண்டிஷன் பண்ணி நம்ம செடிகளை வளர்க்கலாம். இதுவே களித்தன்மையாக இருந்ததுன்னா கொஞ்சம் மணல் மாதிரி செம்மண்ணோ இல்லை ஏதாவது மணல் நேச்சராக இருக்கிற சாயிலை போட்டு கொஞ்சம் லைட்டாக மண்ணை மாற்ற ட்ரை பண்ணி அது மூலியமாக நம்ம வந்து ஸோ சாயில் டைப்பை வந்து நம்ம மாற்றி கொஞ்சம் செடிகளை வளர்க்க முயற்சி செய்யலாம். அடுத்தது வந்து சாயில் பிஹெச். இப்போ இந்த சாயில் பிஹெச்சை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்மளால் ஒரு ரீசனபிள் காஸ்ட்டில் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா அதுதான் வந்து மேன்யூர், தொழு உரம் நிறைய பயன்படுத்துறது மண்ணில். ஸோ மேன்யூரை வந்து எப்போவுமே பிஹெச் கம்மியாக இருக்கும். ஸோ பிஹெச் நிறையா இருக்கிற மண்ணில் மேன்யூர் போட்டோன்னு வைங்களேன், ஒரு ஆவரேஜ் பண்ணி அது சாயிலோட பிஹெச்சை குறைக்கும். அது ஒன்று. சாயில் பிஹெச் நிறையா இருந்ததுன்னா சாம்பலை யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். ஏன்னா சாம்பல் வந்து பிஹெச்சை கொஞ்சம் கூட்டும். ஆல்ரெடி பிஹெச் நிறையா இருக்கிற மண்ணில் நம்ம சாம்பலையும் கொஞ்சம் அளவாக தான் பயன்படுத்தணும். ஸோ அதுவுமே கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும் வேண்டியது ஒன்று. அடுத்தது என்ன பார்க்க போகிறோன்னா மைக்ரோப்ஸ் பற்றி பார்த்தோம். சாயில் மைக்ரோப்ஸுமே நியூட்ரியன்ட் அவைலபிலிட்டியாக அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு. இதை எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னா மல்ச்சிங்கிற கான்செப்ட் மூலியமாக பண்ணணும். இது நான் ஆல்ரெடி ஃபார்மிங் பேசிக்ஸ்லேயும் நம்ம சொல்லியிருக்கேன். மல்ச்சிங் வந்து very important aspect of agriculture, farming எல்லாம் தான். ஓகேவா? ஸோ மல்ச்சிங் போடுறதுனால ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ மல்ச்சிங் போடுறதுனால ஒன் ஆஃப் the benefit வந்து நம்ம மைக்ரோப்ஸை மெயின்டைன் பண்ணலாம், மைக்ரோபியல் பாப்புலேஷனை மெயின்டைன் பண்ணுற முடியுது. அடுத்தது வந்து வாட்டரை பற்றி சொல்லியிருந்தேன். வாட்டரை வந்து டிடிஎஸும் ஈசி பற்றி சொல்லியிருந்தேன். டிடிஎஸில் எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்னா வாட்டர் சாஃப்ட்னஸ் யூஸ் பண்ணி நம்ம டிடிஎஸை கண்ட்ரோலில் வச்சுக்கலாம், ஆர் குறைக்கவும் முயற்சி செய்யலாம். அடுத்தது சலைனிட்டி. இந்த சலைனிட்டி உப்பு மட்டும் கொஞ்சம் ட்ரிக்கியான பார்ட்டு. இந்த உப்பை வந்து நம்ம எப்படி மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான் இதை நம்ம சரி பண்ணுறது. ஒரு வேளை நீங்கள் வாட்டர் டெஸ்ட் மூலியமாக வந்து உங்கள் தண்ணியில் உப்பு வந்து சோடியம் உப்பு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஜிப்சம் யூஸ் பண்ணி அந்த சோடியம் லெவலை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து நம்ம இதெல்லாம் பண்ணி நம்ம வந்து நியூட்ரியன்ட் அவைலபிலிட்டி, செடிக்கு வந்து நியூட்ரியண்ட்டை வந்து எடுத்துக்கக்கூடிய நிலைமையை நம்ம ஒரு தகுந்த சூழ்நிலையை வந்து நம்ம உண்டு பண்ணக்கூடிய வழிமுறைகள். இதில் வந்து தண்ணியில் உள்ள உப்பை மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா அதை டிடிஎஸ் கூட பண்ணிடலாம், இந்த உப்பை மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறது கஷ்டம். மற்றபடி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நம்மளால் ஓவர் கம் பண்ண முடியும். ஸோ அதுதான் வந்து இந்த வீடியோவோட கீ டேக் அவே பாயிண்ட். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.